வாசமி வாசமி. என் மவளும் வரா. இந்த அக்காவுக்கு வேற உடம்பு சரியில்லை. வந்து நான் வந்து ஒரு மாசம் ஆச்சு. எங்க மாமி நேற்று போன ராணி மகாராணி அம்மா எங்க வீட்டுக்கே எப்படி கெத்தா இருந்தம்மா பாருங்க, எப்படி இருந்தம்மா இப்படி ஆகி போயிட்டாங்க.
ஏன் பெரியமா, என்னங்க பெரியமாச்சு?
உடம்பு சரியில்லை கண்ணு, காய்ச்சல்.
ஊசிங்களா?
சாமி கூட சூப்பரா வச்சிருக்கோம். தாத்தா பாட்டுலாம் காட்டினே கேளு மாமா, வீட்டுல என்னாச்சும் வீட்டுல இருந்தானே.
காமிச்சேன் காமிச்சேன்.
ஆமா, அக்கா காசு போறேன், அக்கா பக்கத்துல போய் நீ படுத்துக்க அப்படின்னு பெரியப்பாக்கு ஒரு ஆசை பாரு. உங்க அக்கா.
வணக்கம் மம்மி, காலை வணக்கம்.
காலை வணக்கம் எல்லாருக்கும்.
வேலை தொடங்கியாச்சா?
தொடங்கியாச்சு. இன்னைக்கு சுண்டல் குழம்பு தான். என்ன குழம்புனே கேட்கல, நானே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். சரி, சுண்டல் சாப்பிட்டா உடம்புக்கு இரும்பு சத்து. சுண்டல் குழம்பு வச்சு நம்மளா வச்சு அதனால நைட்டு ஊற வச்சேன். இப்போ வந்து இங்கே கருப்பு சுண்டல் போட்டு கத்திரிக்காய் போட்டு தான் நீ குழம்பு வைக்க போறேன். சுண்டல் குழம்புலாம் சூப்பராக இருக்குது, சாப்பிட்றது நல்லா இருக்கும். அதுதான் இன்னைக்கு சுண்டல் குழம்பு தான் வைக்க போறேன். வாங்க நம்மளாம் சேர்ந்து சாப்பிடலாம். சுண்டல்லாம் நைட்டே ஊற வச்சேன், நல்லா ஊறிக்கிச்சு. டீ வைக்கும் போது பக்கத்துலேயே இன்னொரு அடுப்புல சுண்டல் குக்கர்ல போட்டு நாலு விசில் விட்டு நல்லா வேவிச்சு அப்படி வச்சிருக்கிறேன். இப்போ நான் கத்திரிக்காய் போட்டு வைக்க போறேன். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்துக்கலாம்.
4 கத்திரிக்காய் போதுமா?
ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் போடுங்க. ஏன்னா சுண்டலும் கத்திரிக்காயும் போட்டு வச்சா டேஸ்ட் நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். பெரிய காயை போடு, சின்ன காயை எடுத்து வெங்காயம் கத்திரிக்காய் தக்காளி இதெல்லாம் அறுக்கணும். அறுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இதெல்லாம் கட் பண்ணி வச்சு 1/4 கிலோ கத்திரிக்காயும் ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயமும் ஒரு 4 தக்காளியும் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதெல்லாம் வேக போட்டுட்டோம். சுண்டல் இருங்க அள்ளி காட்டுறேன், அப்பதான் தெரியும் நமக்கு வெந்துருச்சான்னு.
வெந்துருச்சாமா?
சூப்பராக இருந்துச்சு. நல்லா வேகணும், அப்பதான் குழம்பு டேஸ்டா வரும்.
ஊற போட்டாதான் வேக முடியுமா?
ஆமா கண்ணே, ஊற போட்டா நல்லா அது நம்ம நேரம் வேகணும் கண்ணே.
ஊறாம வேக வச்சா
அது கடுக்கு முறுக்குன்னு தான் இருக்கும். ஊற வச்சு செஞ்சோம்னா ஒரு 4 விசில் 3 விசிலையும் சூப்பரா வெந்துடும். குழம்பு நல்லா ருசி கொடுக்கும். அதுக்கோசரம் தான் ஊற வச்சு செய்யறது. நான் குண்டால் மாற்றிக்கிறேன். இந்த சுண்டல் நிறைய தான் போடுவேன், இவ்வளவும் குழம்பு போட மாட்டேன். சும்மா சாப்பிட்டுக்கலான்ட்டு கொஞ்சம் அதெல்லாம் நிறையவே நான் ஊற வச்சிருக்கிறேன். எல்லாம் வேக போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று அப்படின்னா சுண்டல் தண்ணியே போட்டுக்கலாம்.
அப்படியே போடுறது தானே?
ஆமா கண்ணே, வணக்கெல்லாம் தேவையில்லை.
வணக்கிக்குள்ள ஊத்துறது இல்லையா?
நம்ம கடைசியாக தாளிச்சு ஊற்றிக்கிறோம்ல, நான் வணக்கியே போட மாட்டேன். செஞ்சாவே ருசி வரும். அதை மாதிரி தனியாக அதுக்கு வணக்கி போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு
பருப்பு குழம்பு மட்டும் வணக்கி போடுற?
அது பருப்பு குழம்பு மட்டும் தான் போடுவேன், மித்ததுக்கெல்லாம் எது வணக்கி போட மாட்டேன். தூக்கி இந்த அடுப்புல வச்சு ஒரு விசில் வந்தால் போதும். தேவையான உப்பு சேர்த்திக்கும். ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் மிளகாத்தூள் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, இன்னும் கொஞ்சம் போட்டுக்க, அவ்வளோதான். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
இந்த மிளகாத்தூள் இல்லாத என்ன பண்ணுவாங்க?
எவ்வளோ அள்ளி போடுங்க.
இந்த மிளகாத்தூள் என்ன பண்றது?
இல்லாதவங்க நம்ம மிளகாத்தூள் இல்லாதவங்க கொத்தமல்லி தூள், வெறும் மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்காங்க. அப்படியே அப்படி அது வேண்டாம்னாலும் லேசாக நம்ம கொஞ்சமாக ஒரு மல்லி, சீரக மிளகு எல்லாம் வரமிளகா வச்சு வறுத்து நீங்கள் அரைச்சி எடுத்து ஊற்றுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு நல்லா சூப்பராக இருக்கும். அப்படின்னு செஞ்சுக்கலாம். நான் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிறதுனால நான் அதெல்லாம் சேர்த்திக்க மாட்டேன். இல்லையே கொத்தமல்லி மல்லி எல்லாமே போட்டு தான் நான் அரைச்சி வச்சிருக்கிறதுனால நான் இப்படியே அப்படியே போட்டு டேரெக்டாக டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிற மாதிரி எல்லா மொழியுமே அரைச்சி ரெடியாக வச்சுருப்பேன். போதும், இது வேகட்டும். இதுக்கு தகுந்த அளவு புளி ஊற வச்சுக்கிறேன் கொஞ்சம்.
ஒரு நிமிஷம் சைஸ் ஏமா
பாருங்க, புளி ஒரு ஒரு எலுமிச்சை சைஸு இது ஊற வச்சுக்கோங்க. ஒரு கழுவு கழுவி புளி ஊற ஐடியா பாரு. இந்த சுண்டில் தண்ணியை கொஞ்சம் எடுத்தப்ப மறந்துட்டேன். எனக்கு சீக்கிரம் சீக்கிரம் வெந்துருமில்ல, சூடாக இருந்ததுன்னா சீக்கிரம் புளி ஊறிக்கும்.
இதுலயே ஊற வச்சிடுறதா? அவ்வளோதான். காய் வேகணும் இப்போ ஏமா?
வேகட்டுக்கண்ணே. அதான் வேகிறதுக்குள்ள தேங்காய் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். பாருங்க, தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் சகாயமாக இருந்தால் தேங்காய் தான் நிறையா போடுவேன். பொட்டுக்கடலை உங்ககிட்ட ஒரு 5-6 தான் கட்டுவேன். நீங்கள் பொட்டுக்கடலை கொஞ்சம் இவ்வளோ நிறையாவே போடுங்க. ஏன்னா தேங்காய் கிராக்கி. தேங்காய் வந்து ஒரு 4 பீஸ் தேங்காய், பொட்டுக்கடலை கொஞ்சோண்டு இவ்வளோ போட்டுக்கிற ஒரு சேரை, கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு குட்டி குட்டி 3 பட்டை, ஒரு 2 கிராம்பு, இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோதான் போடுவேன். வேற பூண்டுலாம் இதுக்கு தேவையே இல்லை. இப்போ நல்லா அரைச்சி வச்சுட்டேன். அடுத்து வந்து புளி கரைச்சிக்கிறேன். புளி நல்லா சிம்பிளாக தான் கண்ணு.
அவ்வளோதான். சிம்பிள் அடிக்கு ரொம்ப சிம்பிள்.
காய் நல்லா வெந்துருச்சுன்னா ரெண்டையும் ஒன்றா ஊற்றி ஒரு கொதி விட்டு
கொதி விட்டு அவ்வளோதான்.
நல்லா ஒரு கொதி விட்டு பச்சை வாசம் இறங்குனா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு கொஞ்சம் வடகம் போட்டு தாளிச்சு எடுத்து ஊற்றினா குழம்பு ரெடி. டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். இந்த கப்பு பாரு, நம்ம பல்லாமர சந்தையில வாங்கினோம் நம்ம.
பல்லாவரத்தில் வாங்கினதா? எவ்வளவு?
50 ரூபாய் நம்ம தானே வாங்கினேன்.
ம், மூடியோட தானே?
மூடி வருதாங்கண்ணே.
மூடியோட.
ஆப்பிள் கப்பு இது, ஆப்பிள்
ம்.
நல்லா கெட்டி பாத்திரமா இருந்தது. 50 ரூபா தான். இது ஒண்ணு ஒண்ணு நீட்டு செம்பட மாட்டேன், அதுவும் 50 ரூபா தான் வாங்கணும்ல. அது பசு சேலை, குட்டி குட்டி சேலை சித்தாலியில வாங்கினோம். ஒரு வாட்டி போனோம். வெறும் நாக்கு தள்ளிடுச்சுல வெயிலோ ஆன வெயில்.
ஆமா,
ஐயோ, சென்னையில எதுக்குங்க அப்படி வெயில் கொளுத்துது? மழை பெஞ்சாலும் வருது, வெள்ளம் வந்தாலும் வருது, வெயில் அடிச்சாலும் வருது. எங்க ஊர்ல அப்படிலாம் இல்லை, எல்லாமே நார்மலா தான் இருக்கும். எங்களுக்கு வெயில் அடிக்குது.
இந்த நெட்டுக்கு இருந்து பல்லாவரத்துல இந்த நெட்ல இருந்து அந்த நெட்டுக்கு போறதுக்குள்ளாரே நாக்கு தள்ளிடுது.
ஐயோ, நாக்கு தள்ளிருச்சுல சாமி.
போயிட்டு திரும்பி வேற வரணும்.
தூரம் தெய்வனே, புவனேஸ்வரத்துல இருந்து அங்க போறதுக்கு கொஞ்சம் நம்ம தூரம் இல்ல.
ம், இல்லங்க, இந்த மார்க்கெட்டே ரொம்ப நீளமா இருந்துச்சுல்ல.
அது செம்ம பெருசு.
ம்.
வேணுங்கிறது அத்தனையும் எங்களுக்குன்னு பயங்கர ஆசை, கொண்டுட்டு தான் வரமுல. அதே ஊரா இருந்தா வாங்கிட்டு வச்சு வண்டியை வச்சு கொண்டு போய் இறக்கிக்கலாம். அங்கிருந்து பழைய பழைய கொண்டு வரது சிரமம். எல்லாம் சுத்தி பார்த்துட்டு குட்டி குட்டியா குட்டி குட்டியா மட்டும் வேணுந்தோம். பசு சிலை, குட்டி பசு மாடு பால் குடிக்கிற மாதிரி சிலை ரெண்டு குட்டி குட்டியா வாங்க பித்தாளையில. அதெல்லாம் 150 ரூபாய் என்னமா வாங்கினேன். அப்புறம் இந்த மாதிரி சில்வர் கப்பு நான் தான் போனால் கம்மியாக இருக்க மாட்டேன், பார்க்கறதெல்லாம் வாங்குவேன். இந்த மாதிரி வேணுது. எங்க ஊர்லயுமே ஞாயிற்றுக்கிழமை காலையில ஈரோட்டில் டெய்லியுமே வாரம் ஒரு போடுறாங்க.
இந்த வாரம் போவோம்.
போய் பார்க்க நம்ம நாளாகி போச்சு. எங்க ஊர் மார்க்கெட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலைல போய் பார்க்கணும். கம்முன்னு இருக்க மாட்டேன்ல போனா கடி இதெல்லாம் பார்க்கணும். நம்ம அங்கதான் எடுத்தோம்.
எவ்வளோ 20 ரூபாய்க்கு அவ்வளோ தானே எடுத்தோம்.
25 ரூபா இது.
பரவாயில்ல.
இந்த கெட்டி முடிங்க 25 ரூபா. இந்த குமிழ் இல்ல, இந்த குமிழ் தனி 25 ரூபா. மொத்தமே இந்த மூடி வந்து வெறும் 50 ரூபா தான். செம வெயிட்டு. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. நான் அதுக்குதான் அங்கெல்லாம் ஈரோட்டில் பண்ணா அதே இதையும் பார்த்து பொறுக்கிட்டு வந்துருவேன். தண்ணி எல்லாம் நல்லா சுண்டிருச்சு, காய் நல்லா வெந்துருச்சு.
நல்லா போட்டதுக்கு இப்போ நல்லா இருந்துச்சுங்க.
தண்ணியில பாரு
புளிதான் ஃபர்ஸ்ட் ஊற்றணுமா?
எல்லாமே ஒன்னா ஊத்துறது தான். புளி ஊத்தியாச்சு. இப்ப தேங்காய் சேர்க்கணும். இந்த தண்ணி பத்தாது, இன்னும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது கெட்டியாயிரும். நம்ம கெட்டியா இருந்தா பிடிக்காது, மொண்டு ஊத்துற மாதிரி தான் சாப்பிடுவோம். இன்னும் தண்ணி கலந்துக்கலாம். பாருங்க, நீ இப்படி இருந்தா தான் என்ன கொதிச்சு வந்தா கெட்டியாயிருமே. கொதிக்கணும்ல, பச்சை வாசம் அடங்கணும்ல, அதுக்கு தான் போதும். இது கரெக்டா இருக்குங்க நமக்கு. இதெல்லாம் கொதிச்சு வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கெட்டி பதம் வந்துடும், கரெக்டா போயிடும். அதில் உப்பு பத்தல கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் பார்க்கலாம். குழம்பு கொதிச்சிருக்குது. சரி ஸ்கூலுக்கு சோறு போட்டு வச்சிடலாம், டைம் ஆயிடுச்சுங்க. நானும் போட்டு வச்சுட்டு போய் குளிச்சுட்டு அப்படியே கிளம்புனா ரெடி ஆயிரும். பாருங்க, பறக்க பறக்குன்னு எனக்கும் வேலை ஓடிக்கிட்டே தான் இருக்குன்னு மாதிரி இருக்குது. நம்ம எவ்வளோ தண்ணி வச்சோம்ல, சுண்டி கணக்கான அளவு வந்துருச்சு. குழம்பு ரெடி வச்சு தாளிச்சுக்கிடுவோம். தாளிச்சு விட்டாச்சு. ஸ்கூலுக்கு கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்க.
ஒரு நாளைக்கு முன்பு.
என் மவளும் வரா, இந்த அக்காவுக்கு வேற உடம்பு சரியில்லை. வந்து நான் வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. எங்கள் மாமி நேற்று போட முடியாது, எவ்வளோ வர மாட்டேங்க உட்காந்து உடம்பு சரியில்லை, உனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது மாமானே. சரி அதுதான் சரி பார்க்க வந்தேன். அப்புறம் மவளும் அவளும் வந்துட்டு அப்படியே
நல்லா இல்ல, உடம்பு சரியில்லாத பாக்குறதுக்கு என்ன செடியோட வந்திருக்கு.
இல்லை எங்கள் அக்கா கருவேப்பிலை செடி, எந்த செடி வளர்த்து ரொம்ப ஆசை. நாங்கள் எல்லாருமே செடி வளர்த்துற பைத்தியம். தீபேஸ்வரில் கருவேப்பிலை செடினால எங்கள் அக்கா சொன்னாடி சரி கொண்டு வரல நெட்டி வைக்கலாம் நாங்கள். அதான் சரி வேரோட பிடிங்கிட்டு வந்தோம். சரி நெட்டி வைக்கலான்ட்டு.
அதான் எங்க பெரியமாக்கு கருவேப்பிலை செடினா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் கருவேப்பிலை செடி, மல்லிகைப்பூ செடி. இங்க பாரு, இந்த பூவு தண்டாய்பட்ட பூ கொக்கா இருந்தா போச்சு தலையில இருந்தது, கீழே தான் பெருக்குள்ள கீழே இருந்தது.
ம். ம்.
அக்கா செல்லக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
பார்த்தே ரொம்ப நாளாச்சு.
ஆமா கண்ணு, நாம நேத்து தான் பார்த்தோம்.
நேத்தாங்கா பார்த்தோம். வீடியோல அதான் வீடியோல பார்த்து ரொம்ப நாளாச்சு. ம்.
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கோங்க.
நல்லா இருக்கிறோம். எங்க சின்னம்மாவ ராணி மகாராணி அம்மா எங்க வீட்டுக்கு எப்படி கெத்தா இருந்தம்மா பாருங்க, எப்படி இருந்தம்மா இப்படி ஆகி போயிட்டாங்க.
ம். ஏன் பெரியம்மா என்னங்க என்னங்க பெரியம்மாச்சு?
உடம்பு சரியில்லை கண்ணு, காய்ச்சல், குளிர் காய்ச்சல்.
நல்லா சத்தான சாப்பிட்டாதான் பெரியம்மா சரியாகும்.
அந்த இதே கிடையாது கண்ணு.
உடம்பு முடியல கண்ணு, எதுவும் சாப்பிடதான் முடியல.
மீன் தின்னா மீன் வாசம் அடிக்குது, ஆட்டுக்கறி தின்னா ஆட்டுக்கறி வாசம் அடிக்கும், கோழி தின்னா கோழி வாசம். அதனால பெரியம்மா எதையுமே திங்கிறது இல்ல. அப்புறம் எப்படி இருந்தா அப்புறம் இப்படி தாங்க ஆக முடியும், ஒண்ணுமே சாப்பிடுறது இல்ல.
எல்லாம் கொஞ்சம் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டாதான் பெரியம்மா சத்து வரும்.
அது என்ன கண்ணு கவுச்ச
பெரியம்மா கவுச்சனா அப்புறம் என்ன பெரியம்மா, அப்புறம் எப்படி சத்து எப்படி வரும்?
பாரு, கவிச்சு தின்னா உடம்பு.
கருவாடு சாப்பிட்டீங்களா மாட்டியா? கருவாடு கருவாடு சாப்பிடவே மாட்டீங்களா?
ஆஹா,
என்ன பெரியப்பா நீங்க எப்படி சாப்பிடுவீங்க அப்ப?
பெரியப்பா எல்லாமே சொல்லுவாரு.
பெரியப்ப நான் நல்லா விட்டு வணக்குவாரு.
அதெல்லாம் சாப்பிடுவேன், அதெல்லாம் சாப்பிடுவேன்.
அப்படி தின்னாதான் எனக்கு நல்லா இருக்க முடியும்.
எதுவுமே தள்ளுபடி கிடையாது.
பெரியப்பாலாம் சாப்பிடுவாரு நல்லா.
அவருக்குமே தான் உடம்பு சரியில்லை. அவருமே பாருங்க எல்லாம் சாப்பிட்றதுனால தான் மாத்திரை முடிக்கிறதுனால கொஞ்சம் மனசுரா இருக்கிறாரு.
கருவாடெல்லாம் நல்லா சாப்பிடுவாரு.
அப்படி எதோ நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், எதையாவது நம்ம சாப்பிட்டாதான் உடம்பு கொஞ்சம் தெம்பா இருக்க முடியும்.
மருந்து டப்பா இருக்குதா? மருந்து
ஆமா.
சரி ஃபோன் பண்ணாங்கன்னு தான் சரின்னு பார்க்கலான்னு வந்தேன்.
எடுங்க பாக்குறேன். தண்ணியே தான் இருக்குது, எடுங்க பாக்குறேன்.
சரி அக்கா வந்து பிள்ளை அவள் நரசா இருந்தவ இப்பதான் வேற மேக்கப் வேலைக்கு போற அப்படியே. சரி அக்கா போய் சத்து ஊசி போட முடியாது, ஊசி எழுதி கொடுத்துட்டாங்களாமா. ஒரு 8 ஊசி 9 ஊசியா டெய்லி ஒரு ஊசி.
எங்க கண்ணு?
அதனால இப்போ அக்கௌண்ட் பிள்ளை தான் போடுறான். சரி போட்டோம்.
என்ன கண்ணு?
தூசிங்களா?
ஆமா சாமி, சத்தூசி.
சத்து ஊசி கண்ணு.
ஓகே. ஆஸ்பத்திரியில பெட்ல இருந்தா தான் பெரியம்மா சரியாகும்.
வாங்கிட்டான் டெய்லி வரணும்.
ஒரு
போகணும் கண்ணு, பார்க்கலாம். ஊசி போட்டு 2 நாள் கழிச்சு பார்த்துட்டு பெட்லேயே
சரி.
அண்ணனும் கூப்பிட்டு தான் இருக்கிறான் பெட்ல சேரலான்னு.
போச்சு.
பெரியம்மா தான் மாட்டேங்குது.
பெரியம்மாக்கு ஆஸ்பத்திரி வாசம் அடிக்கணும் போகலையாட்டிக்குது.
ஆமா பெரியம்மாக்கு அந்த இது இருக்கும். ஆசிரி வாசம் யாருக்குமே பிடிக்காது. எனக்குமே ஆசிரியர் குழந்தை மருந்து நான்
நான் ஊசி போய்
பெரியம்மாக்கு உடம்பு சரியில்லை, சோகமாவே இல்லை நீங்க?
ஆமாம், அதான் சோறு சாப்பிட முடியல, என்ன பண்ணுறதுன்னு ஒரே குழப்பமா இருக்குது எனக்கு.
ம். நீங்க சமைச்சு கொடுக்கலாம்ல?
சோறு கடைஞ்சி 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 தான் கொடுக்குறோம். அது இதுவும்
சரி.
பெரியப்பா கூட எதுவுமே தெரியாது அடுப்பெல்லாம்.
குடிக்கிறான், 2 டம்ளர் தான் குடிக்கிறான்.
சரி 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 பெரியம்மா.
குழம்பு வாய்க்கு நல்லா இல்லைன்னு சோறே 10 நாள் ஆகுது சாப்பிட்டு. என்ன பண்ணுறது?
சரி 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 பெரியம்மா. ம்.
கண்ணி சிரிப்பு கண்ணே. சின்ன மாமாவுக்கு போன் அடிச்சுனா அக்காவுக்கு உடம்பு நல்லா இல்லை அப்படின்னு.
ஆ.
மாமன் சோகமாக இருக்கான். மாமன் எங்க சோகமாக இருக்கான், அதான் பொய்யே. மாமனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண பண்ணிக்குவாரு அப்படின்னு மாமன் சொல்லி கிண்டல் அடிக்கிறாரு போடல.
அவன் அப்படியே தான் பேசுவான். அவன் அப்படியே தான் பேசுவான்.
இந்த சின்ன மாமனை பேசிட்டு தான் இருந்தேன்.
ஆமாம், அப்படியே தான் பேசுவான். பிரதேசத்துக்குள்ளே ரெடியாக இருக்கியா? உடம்பு ரெடியாக இருமா?
ரெடி ஆயிரும்பா, நாங்கள் வரோம்.
ஆ, ரெடியாகி போயிடுறியா?
எங்கே போயிருவேன்? எங்கே போயிருவேன்?
வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு
மாமா அப்படி இல்லை மாமா, அப்படி சொல்ல பேச தெரியுதா?
ரெடியாக இல்லை,
ஊரு புண்ணாதனிக்கு
பேசுனா தெரியும்.
ரெடியாகி இல்லை, ரெடியாகி வந்துடுவியா?
உடம்பா இருக்கலாம், ரெடியாகி நல்லா இருமான்னு கேளு மாமா. அதான் நல்லா ராணிக்கா சிங்குடு சிங்கு நீங்க 2 பேரும் வருவீங்க, கவலையப்படாதீங்க.
ஆ, வந்துடுவியா?
நான் சொல்றேன்.
சரி, வந்தா சரி. அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
அது இப்படிதான்
நம்ம எல்லாம் போனதான் ஊரே
தெம்பா இருக்குது, தெம்பா
பேசுவாங்கப்பா.
கலகல்ல இருக்கும்.
இருக்குது.
என்ன சொன்னாங்க மாமே?
போயிருவியா?
போயிருவியா போயிருவியா அப்படிங்கிறாங்க ஒரு கொழுப்பு.
இங்கே இங்கே இவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுக்கு போயிடுறியான்னு கேட்டேன்.
அவங்க வீட்டுக்கு போறியான்னு கேக்குறாங்க. வீட்டுக்கு போயிருவியா அப்படின்னு மாமா அப்படி கேட்டாங்க.
அப்படி கேட்கக்கூடாது. கிரக பிரவேசத்துக்கு போகலாமாப்பா,
ரெடி ஆகி வீட்டுக்கு வந்து
சரி, ஒரு வாரம் தள்ளு, ஒரு வாரம் தவறி.
ரெடி ஆயிடுவியான்னு கேட்கணும்.
பெரியம்மா வீட்டில் இது எங்கள் தாத்தா, இது எங்கள் பாட்டி, எங்கள் ஆயா, எங்கள் அம்மாவோடைய அப்பா, எங்கள் அம்மாவுடைய அம்மா.
ஏ.
இது வந்து எங்கள் பெரியப்பாவுடைய அம்மா அப்பா.
பெரியம்மா சாமி ரோடு சூப்பரா வச்சிருக்கோம். தாத்தா பாட்டிலாம் காட்டினே.
காமிச்சேன் காமிச்சேன்.
அதெல்லாம் பாரு கண்ணு.
ம்.
நம்ம ஆயால வர எப்படி இருக்கும்?
தாத்தா தாத்தா என்னை அடிப்பாரு. ஆமாமா, தாத்தா அடிச்சு, ஆமாமா சுத்து வராங்க, உள்ள வந்து பூந்தா குச்சி தூக்கி மேல போடுவார்.
எதுக்கு அடிக்கிறாரு?
தாத்தா ஐயா உங்களையும் தான் போட்டு அடிப்பாரு.
தாத்தா.
கண்ணே, தாத்தாக்கு பொறுத்த அளவுக்கு பொட்டை பிள்ளைங்க வீட்டு பிள்ளைங்கெல்லாம் யார் பிள்ளைங்களும் பிடிக்காது.
ஆவாது ஆவாது.
ஆவாது.
பசங்க வீட்டு பிள்ளைங்கன்னா தான் உயிர்.
இந்த இத கேளு, இந்த தாத்தாலாம் கொஞ்சம் அப்படி இப்படிதான் ஆயா
ஓ.
தாத்தா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
சப்போர்ட். ஆனா எங்களுக்கு எனக்கு தாத்தாலாம் ரைட்டு.
கண்ணே, தாத்தாவுக்கு பெரிய பொட்டை பிள்ளை ரொம்ப பிடிக்கும். பெரியம்மா பொரவாசி பெரியம்மா பிடிக்கும்.
ஆமா,
ம்.
இந்திராணி பெரியம்மா தெரியல எனக்கு, அது தெரியல.
இன்னும் பட்டறையில் தான் வரலாம்.
இந்திராணி பெரியம்மா அப்படிலாம் இல்ல, அம்மா தான் இருக்குது.
அம்மா அங்கதானே வேலை செஞ்சாங்க.
அம்மா
சரி,
அம்மா அங்கேதானே வேலை செஞ்சாங்க பக்கத்துலயே.
அதெல்லாம் எப்படின்னு எனக்கு அது தெரியல. அம்மா பத்தி எனக்கு தெரியல. என்னைனா சுத்தமா தாத்தா பிடிக்காது கண்ணு. கொடுக்குறேன்.
ஏன் வந்து ஒடிச்சிட்டு ஏன் வந்து
சரி சரி.
அன்னைக்கு விக்கிக்கு வந்து கொய்யா மரம் கொடுத்தேன்.
3 செடி புடுங்கினேன். பக்கத்து வீட்டில் 2 கொடுத்துட்டேன்.
சரி சரி, ஒண்ணு பொழைச்சாலும்
ஆமாங்க, நானும் அங்க போனேன் சொல்றேன் ரெண்டு செடி.
ஆ சரிக்கா, நான் எடுத்துட்டு வரேங்க.
வருங்க நீ வந்தா புடிங்கணும்.
ம்.
இத்தனை பேர் சொன்னேன், சின்னதுலேயே
ஆ,
இந்த செம்பருத்தி செடி இருக்கணும், அதெல்லாம்
புடுங்கணும்.
அங்கெல்லாம் வச்சா வரும், அங்கெல்லாம் வச்சா வரும்.
இதெல்லாம் கீழே நிலத்துல வச்சிடணும்.
இந்த வாழைக்கண்ணு முறை செம்பருத்தி செடி வையி,
ஆமா, அது வச்சா நல்லது.
செம்பருத்தி துளசி வந்து நான் இதை ஏற்கனவே இங்கேயே இருக்குது, இங்கேயே இருக்குது.
செடியா விற்குதுல கண்ணு, ஒன்று வாங்கி வச்சிரு. விதை போட்டா போதும். துளசி
அதெல்லாம் விதை புடுங்கி வச்சிருக்கிறேன்.
விதை நம்ம தூவி விட்டாவே அது முளைச்சி வந்துடும்.
8 மணிக்கு டீயா?
டீ சாப்பிடலாம்.
ம். அக்கா இவ்வளோ வேணாம்.
உனக்கு எங்கிட்டியே?
இருக்கு உள்ள.
அக்கா இவ்வளோ வேணாங்க, பாதி போதுங்க.
ஆமா,
இது சின்ன டம்ளரா?
குடி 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 குடி
டீ நல்லா இருக்குது குடி.
பாருங்கண்ணே, இது பெருமை செல்வசா டம்ளர்
குடி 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 குடி.
இது வந்து நாங்க சொம்புன்னு சொல்லுவோம் எங்க ஊர்ல.
எடுக்கிறதா
அரியா பையன் குடி குடி, அரியா பையன் வளர்ற பையன்.
அண்ணே, டீ நல்லா இருக்குது குடி.
சக்கரை அதிகம்.
இல்ல 8 மணிக்கு டீயா?
அதான் மேல அப்படிதான்.
சொல்ற கேளு மாமா, வீட்டுல என்னாச்சும் வீட்டுல இருந்தானே.
அக்கா ஆசைப்படுறான், அக்கா ஆசைப்படுறான்,
பாதிதான்.
ஆமா, அக்கா காசு போடுறேன், அக்கா பக்கத்துல போய் நீ படுத்துக்க அப்படின்னு பெரியப்பாக்கு ஒரு ஆசை பாரு. உங்க அக்கா தனியா இருக்க, நீ போய் பக்கத்துல படுத்துக்க அப்படின்னு.
ஆமா சாமி, நீங்களாம் நல்லா இருங்க.
அக்கா ஆசைப்படுறா.
நீங்களாம் நல்லா இருந்தா எனக்கு அது போதும்.
உங்க வயசு என்ன பெரியம்மா?
எனக்காக அண்ணே 65.
65. உங்களுக்கு பெரியப்பா?
70 70.
போயிட்டு வரோம் பெரியம்மா.
ஆ சரி,
ஆ சரி சார், போயிட்டு
பெரியப்பா போயிட்டுறோம்.
ஆ சரி.
வா.
நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க.
ஆ சரி கண்ணு, பார்த்து.
சரி பெரியப்பா, சரி பெரியம்மா வரேன்.
ஆ சரி.
ஆ
அக்கா பாய்க்கா.
பாய்க்கு நானும் போயிட்டு வரேன்.
ம் ம் சரிங்கக்கா.
சரி சரி.
ம்.
ராணிக்கா உடம்ப பாத்துக்க, கொஞ்சம் சத்தா இருந்தா சாப்பிட்டு நல்லா தெம்பா சாப்பிடு.
சரி சாமி.
சாப்பிட சாப்பிட முடிஞ்சே இருக்காது.